ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காளான் குழம்பு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். பழைய காலத்து ஸ்டைலில் இப்போ நான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேங்காய் வந்து அரை மூடி எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். முந்திரி வந்து ஒரு ஆறு பல் எடுத்திருக்கேன். தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் வரமிளகாயும் கொத்தமல்லியும் வறுத்து அரைச்சி வைக்கிற மாதிரி குழம்பு. அதே மாதிரி சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைச்சிக்கணும். இது எல்லாமே வணக்கி அரைச்சிக்கிறது. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு என்ன போடணுன்னு பார்க்கலாம். பாருங்கள், தாளிக்கிறதுக்கு வந்து இப்போ வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் அதுக்கு மஞ்சள் வந்து கொஞ்சம் எடுத்துருக்கேன் ஒரு ஸ்பூனு. பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு இது வந்து தாளிக்கிறதுக்கு. கருவேப்பிலை தழையும் தாளிக்கிறதுக்கு. இப்போ இந்த காளான் வந்து மேலே தோலை நீக்கிட்டு நல்லா சுடுதண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்பு வைக்கிறாங்க. இப்போ வைக்கிற குழம்பு வந்து பழைய ஸ்டைலில் நான் வைக்கிறேன். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு முதல்ல வந்து நம்ம காளானை வந்து தோல் நீக்கிடலாம். இது எப்படி தோல் எடுக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த தோலை வந்து இப்படி நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த காளான். இப்படி எடுத்துடலாம். ஒவ்வொன்றுலேயும் தோல் எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து குழம்பு வச்சுக்கலாம். இந்த இது மாதிரி எடுத்துடணும். நல்லா கழுவிடணும். மண் அதிகமாக இருக்குது. நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிக்குங்க. இப்போ எல்லாமே எடுத்து கழுவி தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு அப்புறமா குழம்பு தாளிக்கலாம். இந்த இந்த மாதிரி வெள்ளையாக வரும். மேலே இதெல்லாம் எடுத்துடலாம். இப்படி எல்லாமே எடுத்துருங்க. பாருங்கள், காளான் வந்து நல்லா கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி தோல்லாம் எடுத்துட்டேன். தோல் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன போட்டு அரைக்கணும்னு அதை பாருங்கள். பாருங்கள், இப்போ எல்லாமே அரைச்சிக்கலாம். ஒவ்வொன்றா வறுத்து அரைச்சி இப்போ எப்படி வந்து குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வரமிளகாய் வந்து நான் வறுத்துக்கிறேன்.
ஆயில் சேர்த்திக்க தேவையில்லை, சும்மாவே வறுத்து நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்தது வந்து மல்லி போட்டுக்கலாங்க. இதுலேயே மல்லி நல்லா செவக்க வறுத்து எடுத்து அரைச்சிக்கலாம். இப்படி வறுத்து அரைக்கிறதுல அதில் ஒரு வந்து நல்லா வாசனை வரும். அந்த குழம்பு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி அரைக்கிறேன். அடுத்தது சின்ன வெங்காயம், இதுக்கு கொஞ்சம் ஆயில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இதையும் கொட்டிக்கலாம். அடுத்தது வந்து தக்காளி ஒன்று அ வறு அரைச்சி வச்சேன். தக்காளி நல்லா வதக்கலாம். அப்போ எப்படி குழம்பு வைப்பாங்களோ அதே மாதிரி தாங்க இப்போ நான் செஞ்சுட்டுருக்கிறேன். முந்திரி கொஞ்சம் போட்டுக்கலாம். முந்திரி வந்து நமக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு ஆப்ஷனுக்கு தான் நான் போடுறேன். இதில் இந்த தேங்காயும் கொஞ்சம் அப்புறம் லைட்டாக வறுத்துக்கலாங்க.
தேங்காயும் வறுத்தாச்சு. இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு வடை சட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம குழம்பு எப்படி தாளிக்குதுன்னு பார்க்கலாம். காளான் குழம்பு. இப்போ இது நல்லா காஞ்ச பிறகு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா சூடு ஏறட்டும். பாருங்கள், நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றிடலாம். கொஞ்சம் ஆயில் அதிகமாக விட்டாவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ ஆயில் காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டு தாளிக்கலாம். பாருங்கள், ஆயில் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு இதெல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கு அதுக்கு பிறகு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பற்றி சொல்லலை. கொஞ்சம் நீங்கள் இருந்தால் போட்டுக்கங்க, இல்லைனா தேவையில்லை. இதில் ஒரு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் ஒன்று போட்டிருக்கோம். இதிலே காளானையும் கொட்டிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதில் வந்து மல்லியும் வரமிளகாயும் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அது தனியாக அதில் கொட்டிடலாம். அரைச்சி வச்ச குழம்பு தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் அரைச்சி வைக்கலான்ட்டு வைக்கிறேன். பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்ச தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் இதிலே கொட்டிடலாம்.
கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து வேகணும், வெந்து ட்ரை ஆகணும். பாருங்கள், குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. காளாங்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், காளாங்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், பிடிக்கும் உங்களுக்கு. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.